கலைக்கு என்ன தகுதி இருக்கு பிக் பாஸ் குள்ள போகிறதுக்கு கேக்குறீங்க தெரியுமா? அவங்களுக்கு சொல்றேன், நான் மேல அவரோட ஐடி கொடுக்குறேன், யூடியூபோட ஐடி. நீங்க உங்களால முடிஞ்சா போய் பாருங்க. King of arts thirty two. தயவு செஞ்சு அவர் யாருன்னு உங்களுக்கு தெரியும். ஒரு மனுஷன் திருந்தி வாழ்றான் அப்படின்னா அவனை வாழ விடுங்க. அவனுக்கு குடும்பம் இருக்கு, குடும்ப குட்டி பிரிக்கணும்னு ஆசையில எங்களுக்கு இல்ல. சப்போர்ட் பண்ணணும்னு நினைச்சுதான் நாங்க வந்து இவ்வளவு தூரம் வந்திருக்கோம். அதுக்கான எஃபர்ட் தான் கடவுளா பார்த்து கொடுத்த மேடை தான் பிக் பாஸ். புரியுதுங்களா? சும்மா ஒண்ணு யாரும் தூக்கி கொடுக்கல பிக் பாஸ். ஒண்ணு யார் யாரோ போறாங்க அப்படின்னா அதுக்கு நீங்க அவனை பேசுறீங்களா? ஒரு டைம் பேசுறதுக்கு முன்னாடி யோசிச்சு பேசுங்க. அதனால ஃபேமிலி எவ்வளவு அஃபெக்ட் ஆகுறாங்க உங்களுக்கு தெரியுமா? எவ்வளவு ப்ராப்ளம் ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கோம் உங்களுக்கு தெரியுமா? அவன் எல்லாத்தையும் மறந்துட்டு திருந்தி வாழணும் பிக் பாஸ்ல போயிருக்கான். ஆனா நீங்க பண்ற ட்ரோல்ல அவனுக்கு இன்னும் நெகட்டிவ் கமெண்ட் தான் வந்துட்டு இருக்கு. தயவு செஞ்சு கொஞ்சம் அவரோட பழைய வீடியோஸ் பார்த்துட்டு வந்து பேசுங்க. நீங்க அசிங்கப்படுத்துறது யாரு அப்படின்னு. உங்களால அவனுக்கு நல்லது பண்ண முடியலன்னா கூட பரவாயில்ல, கெட்டதை கொண்டு வந்து வெளியே எடுத்து காட்டாதீங்க, போர்ட்ரே பண்ணாதீங்க, அவனை தப்பாவே போர்ட்ரே பண்ணாதீங்க. நான் இருக்கோம், அம்மா இருக்கோம், நாங்க ஃபேமிலி இருக்கோம், போதும். எங்க வேண்டுதல் வந்து வீண் போகல, நம்பிக்கை இருக்கு. அவர் எவ்வளவு நாள் உள்ள இருந்தாலும் எனக்கு ரொம்ப சந்தோஷம். அவர் பிக் பாஸ் வீட்டுக்குள்ள போயிருக்கான்றது எனக்கு அதை விட சந்தோஷம். எனக்கு யாராவது மனசை கஷ்டப்படுத்திருந்தேன், நார்மலா பீப்புள்ஸ் நான் மீன் பண்ணல, நான் யாரையும் உங்களை மீன் பண்ணல. நான் வந்து அவனை தப்பா போர்ட்ரே பண்றவங்க மட்டும் தான் மீன் பண்ணேன். யாராவது ஒரு மனசை கஷ்டப்படுத்திருந்தேன்னா I'm sorry. தயவு செஞ்சு கலையை வந்து உங்க வீட்டு பிள்ளைய பாருங்க, போதும். பழச விடுங்க, கொஞ்சம் விட நல்லதை பாருங்க. நல்லதை பாத்தீங்கன்னா என்னடா இவ்வளவு அச்சீவ் பண்ணிருக்காங்க நீங்களே நினைப்பீங்க. அந்த ஐடி நான் கொடுக்குறேன், கண்டிப்பா கொடுக்குறேன், நீங்க போய் பாருங்க.
அக்டோபர் ஐந்தாம் தேதி தமிழக மக்களின் பெரிய எதிர்பார்ப்பில் வெளியான நிகழ்ச்சி பிக் பாஸ் சீசன் நைன் பிரம்மாண்டமாக தொடங்கப்பட்டது. இதில் இருபது போட்டியாளர்களை அறிமுகப்படுத்தி தொகுப்பாளர் விஜய் சேதுபதி அவர்கள் பிக் பாஸ் வீட்டிற்குள் அனுப்பி வைத்தார். அதற்கு பின் பிக் பாஸ் ரசிகர்களின் எதிர்பார்ப்பு சற்று குறைய தொடங்கியது. காரணம், திறமையானவர்கள் வெளியே இருக்க திறமையற்றவர்கள் பிக் பாஸ் வீட்டிற்குள் சென்றதாக பலரும் விமர்சனம் செய்து வந்தார்கள். குறிப்பாக வாட்டர்மெலன் ஸ்டார் திவாகர், பலூனக்கா என்று அழைக்கப்படும் ஆரோரா சிங்க்ளேர் மற்றும் அகோரி கலையரசன் போன்றவர்களை குறிப்பிட்டு விமர்சனங்கள் எழுந்தது. ஆனாலும் சிலர் கலையரசனின் பழைய வீடியோக்களை இணையத்தில் ட்ரெண்ட் செய்து ஆதரவுகளை தெரிவித்து வருகிறார்கள். இந்த நிலையில் பிக் பாஸ் என்ற கலையரசனின் அக்கா அவர்கள் பேசிய வீடியோ ஒன்று தற்போது இணையத்தில் கவனம் பெற்று வருகிறது. அதில் அவர் கலையரசன் பிக் பாஸ் வீட்டிற்குள் சென்றதற்கு முக்கிய காரணம் அவனுடைய திறமைதான். மேலும் அவன் தவறை திருத்தி வாழ்வதற்காகத்தான் பிக் பாஸ் வீட்டிற்குள் சென்றுள்ளான். அப்படி ஒரு நிம்மதியான வாழ்க்கையை வாழ வேண்டும் என்பதுதான் எங்களுடைய மனநிலை. மேலும் கலையரசனின் பழைய வீடியோவை பார்த்துவிட்டு அவர் திறமையானவரா இல்லையா என்று நீங்கள் சொல்லுங்கள். ஒரு மனிதன் எவ்வளவு நன்மைகளை செய்தாலும் ஒரு தீங்கை தான் பெரிதாக பேசுவார்கள். அதாவது கலைக்கு மீண்டும் நெகட்டிவ் கமெண்ட்ஸ் வருவதால் அவனுடைய வாழ்க்கை மாறாது. நல்ல முறையில் வாழ வேண்டும் என நினைப்பவரை தயவு செய்து நெகட்டிவ் கமெண்ட் செய்ய வேணாம் என உருக்கமாக பேசியுள்ளார். மேலும் அவர் யாரையும் குறிப்பிட்டு யார் மனதையும் புண்படுத்துவதற்காக பேசவில்லை என வீடியோவில் தெரிவித்துள்ளார்.